பணி நிரந்தரம் கோரி தூய்மை பணியாளர்கள் மீண்டும் போராட்டம் நடத்தியிருக்கிறார்களே என்ற கேள்விக்கு பதிலளித்த சென்னை மாநகர மேயர் பிரியா ராஜன், தூய்மை பணியாளர்கள் முன்வைத்த பணி நிரந்தரம், ஊதிய உயர்வு ஆகிய இரு கோரிக்கைகளும் நிறைவேற்றப்பட்டிருப்பதாகவும், இதனால் பல தொழிலாளர்கள் பணிக்கு திரும்பியிருப்பதாகவும், அவர்களது கோரிக்கைகளை ஒருபோதும் நிராகரிக்க மாட்டோம் என்று தெரிவித்திருக்கிறார்.
இன்னைக்கு வந்து அவங்க கோரிக்கை வைக்கிறதா வந்து ரிப்பன் மாளிகைக்கு வர்றதா தெரிவித்திருக்காங்க. இன்னும் வரல, வந்த பிறகு வேணும்னா பார்க்கலாம்.
எங்களை அடிச்சுட்டு போறாங்க, எங்களை அடிக்கிறாங்க, எங்களை வலிக்கிறாங்க, கை பிடிச்சி தர தர வலிக்கிறீங்க. ஏன் வலிப்பாங்க? ஏன் வலிப்பாங்க? நாங்க என்ன தப்பு பண்ணோம்? எங்க வேலை கொடு.
பணி நிரந்தரம் கண்டிப்பா மாநகராட்சியில வந்து நம்மளுக்கு இருக்கும் அப்படின்றது தெரிவித்திருக்கோம்.
எழுபத்தோரு நாள் வேலை இல்லை சார். வேலை இல்லாம எங்க வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும் போது எங்களுடைய மனு கொடுக்க வந்திருக்கோம். எங்க வேலை எங்களுக்கு வேணும்னு கேட்க வந்திருக்கோம்.
என்றைக்குமே மாநகராட்சி கதவுகள் திறந்து வைக்கப்பட்டிருக்கும் அப்படின்றது தெரிவித்திருக்கோம்.
மேடம், தூய்மை பணியாளர்கள் இன்று போராட்டம் துவங்கியிருக்காங்க. கைது நடவடிக்கை மேற்கொண்டு வராங்க கார்பரேஷன்ல.
இல்ல, தூய்மை பணியாளர்கள் வந்து வைத்த கோரிக்கைகள் ரெண்டு கோரிக்கைகள் முதல்ல முன் வைத்திருந்தாங்க. ஒன்னு பணி நிரந்தரம் கேட்டாங்க, ரெண்டாவது வந்து அவங்களுக்கு சேலரி இன்க்ரிமெண்ட் வந்து கேட்டிருந்தாங்க. பணி நிரந்தரம் கண்டிப்பா மாநகராட்சியில வந்து நம்மளுக்கு இருக்கும் அப்படின்றது தெரிவித்திருக்கோம். என்றைக்குமே மாநகராட்சி கதவுகள் திறந்து வைக்கப்பட்டிருக்கும் அப்படின்றது தெரிவித்திருக்கோம். நிறைய பேர் வந்து பணியில வந்து சேர்ந்திருக்கிறாங்க. ரெண்டாவது வந்து சேலரி இன்க்ரிமெண்ட் கேட்டிருந்தாங்க. இப்ப அதுவுமே வந்து இன்க்ரீஸ் பண்ணி செவன் சிக்ஸ்டி ஒன் வந்து நம்ம மண்டலம் ஐந்து ஆறுக்கு கொடுத்திருந்தோம். கூடுதலாக பிற மண்டலங்களுக்கும் வந்து கேட்டிருந்தாங்க. ஒன்பதுல இருந்து பதினைந்து இருக்கக்கூடிய மண்டலங்கள், அதே போல ஒன்று இரண்டு மூன்று மண்டலங்கள்ல கேட்டிருந்தாங்க. அதற்கான பணிகளும் நடைபெற்று வருகிறது. வரக்கூடிய மன்ற கூட்டத்துல அதற்கான பொருள் பெற்று அவர்களுக்கும் வந்து அந்த சேலரி இன்க்ரீஸ் வந்து பண்ண நிலையில இருக்கு.
பதினாறுல இருந்து பத்தொன்பது
இல்ல, அவங்க வைத்த ரெண்டு கோரிக்கை சேலரி இன்க்ரீஸ் பண்ண சொன்னாங்க, பணி கேட்டாங்க. ரெண்டுமே நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இன்னைக்கு வந்து அவங்க கோரிக்கை வைக்கிறதா வந்து ரிப்பன் மாளிகைக்கு வர்றதா தெரிவித்திருக்காங்க. இன்னும் வரல, வந்த பிறகு வேணும்னா பார்க்கலாம்.
பருவமழை தொடங்கினாலே வியாசர்பாடி வடசென்னை பகுதியில் ஃபுல்லா தண்ணி மூழ்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு.
பதினாறாம் தேதிக்கு மேல.
இப்போ எந்த மாதிரி நடவடிக்கை எடுத்திருக்கீங்க?
பருவமழை முன்னிட்டு மாநகராட்சி சார்பா அனைத்து முன்னெடுப்பு நடவடிக்கைகளும் நடைபெற்று வருகிறது. மாநகராட்சி சார்பா மழைநீர் வடிகால் பணிகள் வந்து துரிதமா நடைபெற்று பல பகுதிகளில் வந்து முடிவடைந்து கடந்த மழையிலேயே வந்து அது நல்ல பலனை தந்திருக்கு. பொதுமக்களிடையும் அது நல்ல வரவேற்பை பெற்றிருக்கிறது. இந்த ஆண்டு கூடுதலாக கவனம் வைத்து பணிகள் வந்து நடைபெற்று வருகிறது. வடசென்னை உட்பட்ட பகுதிகளெல்லாம் நீங்க குறிப்பிட்ட இந்த வியாசர்பாடி, புளியாந்தோப்பு பகுதிகளெல்லாம் ஒரு நான்கு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பதாக பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டு நாள் பத்து நாள் தண்ணி நிற்கக்கூடிய சூழல் இருக்கும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு நாள்ல அதை வந்து அப்ரூவ் படுத்தக்கூடிய சூழல் இருக்கு. அது வந்து மாநகராட்சி சார்பா மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களோட அலை ஆணைக்கிணங்க ஏற்படுத்திய கட்டமைப்புகள்னாலதான் ஏற்படுத்தியிருக்குன்னு தெரியும்.
இந்த சூளைமேடு சுற்று வட்டார பகுதிகளில் மழைநீர் வடிகால் கட்டமைப்பு எவ்வளவு தொலைவில் இருக்கு?
சென்னை மாநகராட்சி எவ்வளவு தொலைவுக்கு மேடம் தண்ணி இன்னுமே மழைநீர் வடிகால் பணி
சூளைமேடு
சுற்று வட்டார பகுதிகள், பஜனை கோயில் தெரு, இந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து கிட்டத்தட்ட மழை மழைநீர் வடிகால் பணிகள் வந்து கடந்த மாதங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு.
இல்ல, இப்போ நீங்க தெரிவிக்கிறது இப்ப நீங்க தெரிவிக்கிற பகுதி டெலம் டெமலஸ் ரோடு, இந்த புளியாந்தோப்பு பகுதிகள்ல சூளைமேடு, இது எல்லாமே ஒருங்கிணைக்கக்கூடிய பகுதி தான்.
பதினாறாம் தேதிக்கு அப்புறமா பருவமழை வந்து வரப்போகுது.
அந்த இடத்துல வந்து பணிகள் நடைபெற்று வருகிறது. அந்த பணிகளும் துரிதமா நாங்க முடிக்க சொல்லி அறிவித்திருக்கோம். அங்க ஒரு ரோ ரோட் கிராஸ் மட்டும்தான் இன்னும் வேலையை முடிக்க வேண்டிய சூழல் இருக்கு. அந்த பணிகளும் இந்த மாதம் முடியறதுக்குள்ள முடிக்கப்படும்.